March 2025 விலங்கியல்ல A type question. A type கொஷினில் வினாயன் 1 புக்கின் கொஷினாக நம்ம பார்க்குறோம். புக்கின் என்னன்னு கேட்கப்பட்டிருக்குன்னா, ஒருவருக்கு அடிபட்டு காயம் ஏற்படுகிறது. திசு சிதைவினால் உருவாகும் இந்த காயம் டேஷுக்கு எடுத்துக்காட்டாகும். சி ஆப்ஷன் சரியானது. வீக்கம் என்பது சரியான விடையாகும். தென் வினாயன் 2, இது book back. First question புக்கின்னு. வினாயன் 2 book back. முதன் முதலில் பொருள் கண்டறியப்பட்ட கோடான் UUU. இது டேஷ் அமினோ அமிலத்திற்கான குறியீடு. அந்த அமினோ அமிலம் ஃபினைல் அலைன். அப்போ ஆப்ஷன் ஏ சரியானது. தென் வினாயன் 3, இது புக்கின் கொஷின், புக் பேக் கிடையாது, புக்கின். தவறாக புரிந்துள்ளவற்றை தேர்ந்தெடு. கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம் XXY பெண்கள் தவறாக இருக்குது. Down syndrome 21 trisomy, Turner syndrome XO பெண்கள் சரி. பட்டாவு சிண்ட்ரோம் 13 ட்ரைசோமி இதுவும் சரியானது. அப்போது ஆப்ஷன் ஏ சரியானது. சப்போஸ் இங்கே XXY ஆண்கள் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா கட்டாயம் ஆப்ஷன் ஏவும் சரியானது அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தென் வினாயன் 4, நியாண்டர்தால் மனிதனின் மூளை அளவு. இது புக் பேக் கொஷின். புக் பேக்காக நியாண்டர்தால் மனிதனின் மூளை அளவு சி ஆப்ஷன் சரியானது. தென் வினாயன் 5, கீழ் உள்ள குழுக்களுள் பாக்டீரியா பால்வினை நோய் குழுவை குறிப்பிடுக அப்படின்னு கேட்டிருக்கு. இதுவும் புக் பேக் கொஷின். சரியான ஆப்ஷன் என்ன அப்படின்னா கிரந்தி கொனேரியா ட்ரைகோமோனியாசிஸ் இது தவறு. கிரந்தி வெட்டை நோய் மற்றும் கேண்டியாசிஸ் தவறானது. கிரந்தி ட்ரைகோமோனியாசிஸ் பெடிகுலாரிசிஸ் தவறு. கிரந்தி கிளாமிடியாசிஸ் வெட்டை நோய் சரியானது. அப்போ ஆப்ஷன் டி சரியானது. தென் வினாயன் 6, இதுவும் புக் பேக் கொஷின். எலைசா முதன்மையாக டேஷ் பயன்படுகிறது. எலைசா முதன்மையாக டேஷ் பயன்படுகிறது. ஆப்ஷன் டி சரியானது. நோய் கிருமிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுகிறது. தென் வினாயன் 7, குழந்தை பிறப்புக்கு பின். குழந்தை பிறப்புக்கு பின் இதுவும் புக் பேக் கொஷின். பால் சுரத்தலை தொடங்கி வைப்பது தொடர்ச்சியாக சுரக்க வைக்கவும் உதவும் முக்கிய ஹார்மோன் ஆப்ஷன் ஏ புரோலாக்டின் என்பது சரியானது. தென் வினா எண் 8, இதுவும் புக் பேக் கொஷின். இப்போ புக் பேக்கில் என்ன கேட்டு இருந்தது அப்படின்னா, வெப்பமண்டல பகுதிகளில் நிலவும் சுற்றுச்சூழல் தன்மைகள் உயிரினங்களின் சிற்றினமாக்கல் மற்றும் பல்வகை தன்மைக்கு சாதகமாக உள்ளது. கூற்று சரி. அடுத்து காரணம், பருவகாலம், தட்பவெப்பநிலை, ஈரப்பதம், ஒளிக்காலம் ஆகியவை ஏறக்குறைய நிலையாகவும் உகந்ததாகவும் இருக்கு. காரணமும் கரெக்டு. அப்போ காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. அப்போ இதன் அடிப்படையில் சரியான விடை குறிப்பு பியில் இருக்கு பாருங்க. பியில் காரணம் மற்றும் கூற்று இரண்டும் சரி. காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. தென் வினா எண் 9, வினா எண் 9உம் புக் பேக். புக் பேக்கில் இந்த டயக்ராம் கொடுத்துருப்பாங்க. டயக்ராமில் ஆ, ஆ, இ இந்த மூன்றும் குறிப்பிடக்கூடியது எது சார் அப்படின்னா ஆப்ஷன் பியில் கொடுத்துருக்கு பாருங்க. பி என்பது சரியானது. ஒத்தமைவான், ஒழுங்கமைவான், பகுதி ஒழுங்கமைவான் என்பது சரியான விடை குறிப்பாகும். தென் வினா எண் 10, இதுவும் புக் பேக். புக் பேக்கு பாக்டீரியாவில் பாலினப்பெருக்கம் கீழ்கண்ட எந்த முறைகளில் நடைபெறுகிறது? ஆப்ஷன் ஏ சரியானது, இணைதல் முறை. தென் வினா எண் 11, இது புக்கின் கொஷின். புக்கின்ல தேசிய உயிரிய பல்வகைத்தன்மை ஆணையத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? சென்னையில் அமைந்திருக்கு. ஆப்ஷன் டி சரியான விடை. தென் வினா எண் 12, இது புக் பேக். வினா எண் 12 புக் பேக். புக் பேக்கில் தொடர்புடைய வேலைகளை செய்கிற மரபணு கூட்டத்திற்கு டேஷ் என்று பெயர். சரியான விடை சி ஆப்ஷன், ஒப்பரான்கள் என்று பெயர். தென் வினா எண் 13, இதுவும் புக் பேக் கொஷின். கீழ்கண்டவற்றுள் எந்த நுண்ணுயிரி தொழிற்சாலைகளில் சிட்ரிக் அமில உற்பத்திக்கு பயன்படுகிறது அப்படின்னா option A Aspergillus niger, Aspergillus niger. Then வினா எண் 14, இதுவும் புக் பேக் கொஷின். ஸ்ட்ரேட்டோஸ்பியரின் ஓசோன் அடுக்கின் தடிமனை அளவிட பயன்படுகிறது. டி ஆப்ஷன், டாப்சன் அலகு டியூ. டி ஆப்ஷன் சரியானது. தென் 15வது ஒரு மதிப்பெண், இது புக்கின். புக்கின்ல ஹீமோசைனின் என்பது பிளாஸ்மோடியம் இனத்திலிருந்து வெளியேறும் நஞ்சு. ஆப்ஷன் ஏவிலே சரியான விடை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆப்ஷன் ஏ சரியானது.